ஆ ஆ ப்ளங்காட்டல சார் நீ ஃப்ரெண்டா கதையின் நாயகன் வந்து வேறு ஒரு வடிவத்தில வேறு ஒரு நிறத்துல இருக்காரு நாயகிகள் ரெண்டு பேருமே சிவந்த நேரத்துல இருந்து சார் சூப்பர் சார் இது வந்து எனக்கு ஹரி வந்து எல்லாபட்டும் நல்லா தான் நடிச்சிருக்காரு இந்த படத்துல வந்து உங்களை கேரக்டர் அத கத்திய வருது குக்கர் வருது நீங்க என்ன பண்ணீங்க கிரைம் சப்ஜெக்ட்டா என்னது இது ஹரி எண்ட பத்தி நல்லவரா நடிச்சறே

ஓகேங்களா அதை ஏற்றுக்கிற சமுதாயம் தான் நம்ம நம்ம இருக்கும் டாக்டர் சார் நீங்கள் படத்தில் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க அந்த சாங்ஸ் ஒன்று காட்டியிருக்கீங்க கண்ணாடியை உடைச்சிட்டு அந்த பொண்ணு வந்து பொட்டு தாலி எல்லாம் எடுக்கிறாங்கன்ட்டு ஆனால் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நம்ம தாலிக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுப்போம் சரிங்களா பெண்கள்னாவே தாலி குடும்பத்து பெண்கள்னாவே அந்த விஷயத்தை வந்து மறக்கவே மாட்டாங்க யாருமே சரிங்களா நீங்க வந்து ஒரு விஷயத்தை உடச்சிருக்கீங்க இது தமிழ்நாட்டில் எந்த வித சாத்தியம் இந்த படத்தை எடுக்கணும்னு ஏன் தோணுச்சு அதுவும் ஒரு ஸ்டீரியோ டைப் பிரேக் பண்றதுக்காக இல்லை அப்படிலாம் இல்லை இல்லை நான் ஷெட்யூல் போட்டது வந்து தேர்ட்டி டேஸ் தான் போட்டேன் பட் ஒரு படம்ன்றது டீம் ஒர்க் தானே எனக்கு தெரியாது இவங்க நான் சீக்கிரமாக ஒரு ரெண்டு மூணு டேக்கில் ஓகே ஆகிடும்லாம் ஸோ அப்படி பண்ணும்போது என்னோடய ஆக்ட்ரஸ் எல்லாமே சப்போர்ட் இருந்துச்சு டெக்னீஷியன்ஸ் குறிப்பாக கேமராமனாக இருக்கும் மெயினாக ஒரு படத்தோட செட்டில் இருக்கிறது கேமராமேன் டீம் தான் டைரெக்ஷன் டீம் நாலு பேர் தான் இருப்பாங்க கேமராமேன் டீம் தான் லைட்மேன் எல்லாருமே ஸோ எனக்கு கேமராமேன் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்ததுனால அது பாசிபிளாச்சு அது வந்து திட்டமிட்டு பண்ணணும்லாம் கிடையாது அப்படி எனக்கு தெரிஞ்சு யாராலுமே பண்ண முடியாது எந்த படமாக இருந்தாலும் ஒரு இந்த டேஸில் முடிக்கணும்னு நினச்சா அது முன்ன பண்ண தான் ஆகுமே தவிர இவ்வளோ டிராஸ்டிக்காக பாதி முடியாது எனக்கு அப்படி நடந்தது வந்து என்னோடய டீமோட சப்போர்ட் தான் ஆக்டர்ஸ் எல்லாருமே கூட ஏன்னா நான் கண்டினியூஸாக ஷூட் பண்ணேன் நான் லன்ச் ப்ரேக்லாம் விட்டவே இல்லை இவங்கெல்லாம் நான் சாப்பிடவே இல்லை ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கேன் ஸோ யாருமே அப்படி கோச்சுக்கவே இல்லை ஸோ என்ன நீங்கள் இப்படி கண்டினியூஸாக ஷூட் பண்ணுறீங்கன்னு நான் யாருமே கேட்கல எல்லாரும் ரொம்ப நம்பினாங்க ஸோ அதனால் அது பாசிபிள் ஆச்சு அது வந்து கம் இல்லை அந்த மாதிரிலாம் எனக்கு நாங்கள் நான் பிளான் பண்ணி எனக்கு என்ன எடுக்கணும்னு எப்போவுமே தெரியும் அது மட்டும் தான் நான் ஷூட் பண்ணுவேன் வேறு யாருன்னா எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும் எடுக்க மாட்டேன் அது எனக்கு ஆனால் பழக்கம் ஸோ போது என்ன நம்பினாங்க எல்லாருமே ஆக்சுவலாக நான் இது இதுதான் ஓகே அப்படின்னா அதை நான் ஃபஸ்ட்டு ஒரு டேரக்டரை ட்ரெஸ் பண்ணல கேமராமன் ட்ரெஸ் டீமே ட்ரெஸ் பண்ணு ஏன்னா படத்தை நாங்கள் தான் நான் எழுதியிருக்கிறத வந்து நான் என்னோட இமஜினேஷன் ஒன்று இருக்கோம்ல அதுதான் நான் எடுக்கிறேன்றதை கூட இருக்கும் அவங்க முதல்ல நம்பணும் அது நம்பாதவங்களுக்கு தான் நமக்கு சிக்கல்கள் வரும் எனக்கு இதில் எல்லோரும் நம்பிட்டாங்க அதனால ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் ஆ டேரக்ட் சார் ஜெய்சந்திர பேசுகிறேன் ஆ வணக்கண்ணா சார் இப்போது பெண் சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த படத்தை எடுத்திருக்கீங்க ஏற்கனவே லிஜோ வந்து இன்னொரு படம் நடிச்சிருந்தாங்க காதல் என்பது புது உடைமை அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அதே வந்து பெண் சுதந்திரம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க சொன்னாங்க பட் இந்த படத்தில் நீங்கள் வந்து ரெண்டு பெண்களுக்கு இடையில் உள்ள ஒரு பிரச்சனையை தான் நீங்கள் காரணம் பண்ணுவீங்க ட்ரைடர் பார்த்தா அப்படி தெரியுது நீ என் புருஷனை கேட்க வந்தியா அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்க ஒரு டைலாக் வருது நீங்கள் இந்த பெண் சுதந்திரம்ன்றதை வந்து எந்த வகையில் வர இறக்கிறீங்க அதுவும் இல்லாமல் இப்போது அமெரிக்காவிலேருந்து நிறைய இந்தியர்களை வந்து வெளியேற்றுனாங்க நிறைய ஆண்கள் தான் வந்தாங்க அவங்களுக்கு கையில் விலங்கு காலில் விலங்கு போட்டு கொண்டு வந்தாங்க அது எந்த வகையில் பார்க்குறீங்க அது ஒரு சுதந்திரமாக இல்லை இந்திய இந்தியா வந்து சுதந்திரமாக தான் இருக்குது போர் விமானத்தில் கொண்டு வந்து இங்கே இந்தியாவில் இறக்குனாங்க இதை பற்றியெல்லாம் அவங்களோட கருத்து ஏதாவது கொஞ்சம் சொல்ல முடியுமா அண்ணா கையில் விலங்கு வந்து ஆணுக்கு போட்டாலும் தப்பு தான் எந்த மனிதருக்குமே போட்டாலும் தப்பு தான் அது ஒன்று இது குறிப்பாக இது பெண்ணிய படமே இல்லை ஆக்சுவலாக இது வந்து நான் ஒரு ஆணா இருக்கிறதுனால குறிப்பாக இது பெண்ணிய படம் இல்லை பெண் விடுதல் என்பது எல்லாருக்குமானது தான் ஸோ வந்து பெண் விடுதலை பற்றி இந்த படம் பேசலை நான் கண்டிப்பாக பெண் விடுதல் என்பது பெண்ணுக்கானது அது ஒரு பெண்ணை பெற்றுக்கொள்வால் நான் ஒரு ஆணா அதை பற்றி பேசணுன்ற அவசியம் இல்லை நான் நினைக்கிறேன் அது நீங்கள் படம் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுவோம் உங்கள்கிட்ட கேட்பேன் நீங்கள் இல்லை நான் வந்து இப்போது இந்த பக்கத்தில் போனீங்கன்னா இங்கேருந்து பாருங்கன்னு சொன்னாப்பா நீங்கள் அதை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதே தான் தோணும் ஆமாம் இல்லை அது நான் ஒரு ஐயா நான் அது வந்து ஒரு சர்ப்ரைஸாக வச்சுருக்கேன் இல்லை மைய ஒன்ற நான் அதான் நான் எனக்கு என்ன நான் நான் முதல்ல என்னது இல்லை கற்புன்றலாம் நம்பிக்கையே இல்லை அது வந்து அதுதான் ஓகேவா நான் என்ன என்ன சொல்கிறேன்னா ஏன் ஜென்டில் அப்படின்னு நான் சொல்கிறனாலே நீங்கள் பெண் இன்பவன் மென்மையானவள் அழகானவள் அப்புறம் வந்து பியூட்டிஃபுல் உம்மன் தான் சொல்கிறோம் ஆனால் அவங்களுக்கு நம்ம ஜென்டில் சொல்ல மாட்டோம் ஆன அன்பவன் வீரமானவன் கம்பீரமானவன் சொல்கிறான் ஆனால் அவங்களுக்கு ஜென்ட்டில்ன்ற வைக்கிறோம்ல இந்த ஸ்பேஸ் தான் நான் பர்ஸ்பெக்டிவ் சேஞ்சாக இருக்கணும்னு நான் நம்புறேன் ஸோ நீங்கள் படம் பார்த்துட்டு நீங்கள் தான் சொல்லணும் இது யார் ஜென்ட்டல் உமன் அப்படின்ற அதான் அது இல்லை நீங்கள் லேடி லேடீஸுன்ற ஒரு கேள்வி மைக்கில் கேட்டேன் சார் இப்போ எல்லா இடத்துலையும் பேசும்போது பெண்களுக்கு தான் முன்னுரிமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க எல்லா இடத்துலயும் அப்படிதான் இருக்கு இருக்குது மகளிருக்கு தான் இலவச பஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்புறம் லேடிஸ் அண்டு ஜென்டில்மேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க அப்புறம் சார் லியோ சார் பேசும்போது கூட சொன்னாரு இது பெண்ணியத்தை பற்றிய படம் தான் பெண்ணியத்தை பற்றி எல்லாம் எல்லோரும் என்னென்னமோ பேசுகிறாங்க ஆனால் பெண்ணியர்களுக்கு பெண்களுக்கு சரியான விடுதலை இன்னும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நீங்கள் வந்து பின்னியர்கள் பற்றி பேசலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க அப்போ என்ன கன்ஃபியூஷன் சார் இந்த படத்தில் இல்லை கதாசிரியராக நான் தான் அந்த கதை என்னன்றது சொல்ல முடியும்ல ஆஸ் எ டேரக்டராக அது ஒரு பர்ஸ்பெக்டிவாக கூட இருக்கலாம் மேபி ஒரு ஒருத்தருக்கு பார்வம் வரோன்னா ஆ அவர் வேறு ஆ அதான் பட் ஆஸ் அ டேரக்டராக நான் இந்த படத்தை வந்து நவா பார்க்கறேன்னு ஒன்று இருக்குல்ல அதுதான் நான் என்னோடய போஸ்ட்பெய்ட்டி சொல்கிறேன் இப்போ அவர் சார் கேட்ட மாதிரி யார் ஜென்ட்ரல் நான் ரேட் பண்ணேன் அவர் ஒரு பாய்ண்ட்டை ஃபீஃப் இல்லை அந்த வியூ தான் அந்த படத்தோட ஒரு வித்தியாசமாக இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம படம் பார்த்த பிறகு கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் இதை பற்றி ஒன்றும் பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணுவாங்க இந்த கதை இந்த கதையின் நாயகன் ம் அப்படியா அப்படிலாம் காட்டுறேன் சார் நீங்கள் ஏதாவது உன் ஃப்ரெண்டா கதையின் நாயகன் வந்து வேறு ஒரு வடிவத்தில் வேறு ஒரு நிறத்தில் இருக்காரு நாயகிகள் ரெண்டு பேருமே சிவந்த நேரத்தில் சார் ஆக்சுவலாக சூப்பர் சார் ஆக்சுவலாக வந்து எனக்கு நான் வந்து மூணு நாளுக்கு முன்னாடி அறிவி கூப்பிட்டேன்னு சொன்னல ஏன்னா நான் முத முதல்ல இந்த கதையை பண்ணும்போது நான் வந்து அறிக்கை சொல்லிருவேன் நான் பண்ணேன் நைட்டு என்னென்னா இந்த மாநிலத்தில் இருக்கிற ஒருத்தரை நம்ம வந்து கேஷ் பண்ணக்கூடாது அப்படின்றது நான் ரொம்ப கான்சியஸாக இருந்தேன் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் ட்ரை பண்ண ஆக்டர்ஸ் இருக்காங்களே அவங்க யாருமே வந்து நான் எதிர்பார்த்தக்கூடிய ஒரு பர்ஸ்பெக்டிவோ ஒரு ஷேப் அவங்ககிட்டன்னு வரல அப்புறம் எனக்கு ஒரு நாள் தோணுச்சு நானே அப்படி முதல்ல நினைக்கிறோம் நிறத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்றதுனால ஸோ அப்படி நம்ம நினைக்கக்கூடாது கதையை ஒரு கதாபாத்திரம்னு வச்சு அப்படின்றதுனால தான் நான் திருப்பி இதுக்கு போனேன் ஸோ இப்போ ஒரு கேள்வி இல்லை இந்த கேள்வி எழுதும்போது எனக்குமே இருந்து எடுக்கும்போது இருந்துச்சு அப்படி நினைக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இப்படி போயிட்டேன் சார் ஸோ நான் கலர் நான் பார்க்கல லிஜோ மேடம் ஹரி வந்து எல்லா படத்துலையும் நல்லவா நடிச்சிருக்காரு இந்த படத்தில் வந்து உங்களை கேரக்டர் கத்தி வருது குக்கர் வருது நீங்கள் என்ன பண்ணீங்க க்ரைம் சப்ஜெக்டாக என்னது இது ஹரி எந்த படத்தில் நல்லவனாக இருந்துச்சாரு பெரும்பாலும் பார்த்தா நல்லா இது வந்து கிரைம் சப்ஜெக்ட்டா அவரை நீங்க என்ன பண்ணீங்க நானா நான் எதுவுமே பண்ணல இல்ல இது ஒரு கிரைம் சப்ஜெக்ட் எல்லாம் இல்ல நான் இங்க எல்லாரும் முன்னாடியே பேசின மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நிறைய பேரோட பெர்ஸ்பெக்டிவ்ஸ் சேஞ்ச் பண்ற மாதிரி ஒரு படம் பட் இது த்ரில்லர் சப்ஜெக்ட்டே இல்ல நீங்க படம் பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க இது என்ன ஜோனர்ல வேற படம் டைரக்டர் சார் இன்னொரு கேள்வி அதாவது பெரும்பாலும் படங்கள் வந்து தமிழ் படங்கள் வந்து வெளிநாட்டு படங்களை தழுவித்தான் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மென்மையான ஒரு சோகம் இதில் படர்ந்துருக்க மாதிரி தெரியுது இந்த படத்தில் ஆனால் இதே நேரத்தில் டூ உமன் இந்த சோஃபியா லாரன் நடித்த படம் ஒன்று முன்னே வந்தது டூ உமன் ஆ சோஃபியா லாரன் நடித்த படம் ஓகே அது வந்து ரெண்டு பெண்களை பற்றி இதுதான் அம்மா மகளை பற்றி தான் அதன் அந்த இதை தழுவி நீ கதை காப்பியா அப்படின்னு கேட்குறீங்களா காப்பியான்னு கேட்கல தழுவல் இன்ஸ்பிரேஷன் இன்ஸ்பிரேஷன் அந்த வச்சுட்டு வரலாம்ல இது ஒரு பெண்ணு அது ஒரு பெண்ணு ஆக்சுவலா எனக்கு நீங்கள் சோஃபியா இருந்தோடனே நானே லைட்டாக அப்படியே அப்படி ஒன்று யாருன்ற மூஞ்சு ஞாபகமே வரல எனக்கு அந்த அளவுக்கு தான் ஸோ அப்படி எதுவுமே இல்லை கண்டிப்பாக இது சார் ஆக்சுவலாக அது ரொம்ப ரொம்ப ஈஸியான காமனான கதை தான் சார் ரொம்ப ரொம்ப பயங்கரமான யோசிக்கல ரொம்ப பழைய கதை தான் மேபி அது வந்து ப்ரெசென்ட் பண்ண பிளேட்டு தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நமக்கு ரொம்ப பரிச்சயமானதுதான் அந்த இந்த நான் வந்து என்ன பண்ணுறேன்னா சார் பணக்காரன் ஏழை எல்லோரும் வந்து யாராக இருந்தாலும் தொண்ணூறு விழுக்காடு அதிகமான நேரம் வந்து நம்ம வீட்டில் தான் ச செலவிடுறோம் எல்லாேருக்கும் வீடுன்னு ஒன்று இருக்குது குடும்பம்னு ஒன்று இருக்குது அந்த குடும்பத்தில் இருக்கிற டிஸ் விஷயங்களை நான் ஒரு கதையாக நான் செட் பண்ணியிருக்கேன் ஸோ அது வந்து ஒரு ரியல் லைஃப் கனெக்ஷன் தான் இருக்கும் தவிர படம் தழுவெல்லாம் இல்லை சார் ஆ என் வாழ்க்கையிலும் தள்ளுபடி இல்லை அதெல்லாம் சொல்லிடுறேன் ஜோஷுவா இங்கே ஆ சொல்லுங்கள் முதல்ல வாழ்த்துக்கள் நன்றி நன்றி ஒரு நல்ல படத்தை அழகாக எடுத்திருக்கீங்க அதே மாதிரி காஸ்ட்டுமே நல்ல பிரமாதமான ஆர்டிஸ்ட் தான் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க இந்த கண்டென்ட்டை ஃபஸ்ட்டு போடுறதுனால ஒரு பயம் இருக்கும் ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் படமாக பண்ணலாமேன்னு இந்த மாதிரி ஒரு பொயிட்ரிக்கான படம் பண்ணணுங்கிற இன்டென்ஷன் எப்படி வந்தது இல்லை முதல்ல நீங்கள் எழுதினக்காதியா ஃபஸ்ட்டு இதான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இல்லை இதுவும் கமர்ஷியல் படம் தான் தேட்டருக்கு ஒரு எல்லா படமும் கமர்ஷியல் படம் தான் சரிய அந்த ஸ்பேஸை சொல்கிறேன் நிறைய பேர் கேட்பாங்களே ஆர்ட்டும் சினிமாவும் ஆர்ட் தான் அது ஆர்ட் சினிமா நார்மல் சினிமா எனக்கு நம்பிக்கை இல்லை இந்த படம் இப்படி தான் பண்ணணும்னு நான் திட்டம் மட்டும்தான் எடுத்தேன் எனக்கு இது கமர்ஷியல் கம் எல்லாருக்குமே இது கமர்ஷியல் படம் தான் இது காமெடி இருக்கு எல்லாமே நான் சொன்ன மாதிரி ஃபைட் இருக்காது அந்த மாதிரிலாம் இருக்குது அந்த மாதிரியான ஸ்பேஸ் இருக்காது பட் நம்ம எதார்த்தமாக நம்ம பார்த்த பார்த்தக்கூடிய ஸ்பேஸ் கமர்ஷியல் படம் தான் நான் சொன்ன மாதிரி தேட்டருக்கு வரலாம் படம் கமர்ஷியல் படம் என்னோட புரிதல் இருக்குதுல்ல அதை நான் புரிஞ்சிக்கிட்டு தான் ஏன்னா நீங்கள் வந்து தேட்டருக்கு வரும்போது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது உங்கள்கிட்ட இருந்து சினிமாக்களை மட்டும்தான் இந்த சினிமாவோட பியூட்டியாக தான் நான் நம்புகிறேன் ஏன்னா ஃபார்ம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மியூசிக்கு பெயிண்டிங் லிட்ரேச்சர் இது எல்லாமே வந்து படிக்கிறவங்களேருந்து முதலீடு தேவையில்லை நீங்கள் மியூசிக்கை வந்து நார்மலாக ஃப்ரீயாக கேட்கலாம் ஆர்டை வேடிக்கை பார்க்கலாம் லிட்ரேச்சர் நீங்கள் லைப்ரரியில் போய் ஃப்ரீயாக படிக்கலாம் பட் சினிமாவுக்கு மட்டும் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்னு ஒன்று இருக்குது அப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு படம் இருக்குது அது தியேட்டருக்கு கொண்டு வரணுன்னா அதுக்கு வேல்யூபுலாக இருந்தால் தான் நாங்களே இது பண்ணுவோம் ஸோ அதனால தான் அதை கண்டிப்பாக அது கமர்ஷியல் படம் சார் கங்க்ராட்ஸ் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் கோ டேரெக்டர் சார் சார் கோ டைரக்டர் கோ டைரக்டர் ஆ யார் அது ப்ளூ ஷர்ட் அவர் கோ டைரக்டர் தான் இல்ல யார் கோ டைரக்டர் கோ புடிசர் கோ புடிசர் பிஆர்ஓ சொன்னதுனால கேக்குறேன் ஆ அவர் கொடுங்க சார் கோ புடிசர் சொல்லுங்க என்னன்னா நீங்க ஸ்டேஜ்ல பேசணும் சொன்னீங்க ஆனாதிகத்தை பேசுறவங்க எல்லாம் செருப்பால் அடிக்கணும்னு சொன்னீங்க செருப்பில் அடிக்கணும்னு சொல்லி இல்ல இல்ல நீங்க சொன்னீங்க ஸ்டேஜ்ல அது எல்லாருமே வீடியோ கூட இருக்கும் சொன்னீங்க ஏன் அவ்வளவு கோவம் உங்களுக்கு ஆனால் தீர்த்து மேல இல்ல இந்த படத்தோட சாரி செருப்பால் அடிக்கிற மாதிரி இருக்கணும் சொன்னீங்க செடுப்பால் அடித்தா மாதிரி வசனம் எழுதியிருக்காரு யோகபாதியன் அப்படி ஏன் அப்படின்னா ஒரு ஒரு இந்த இந்த சமுதாய கட்டமைப்பில் ஆண் பெண் அந்த ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ஒரு நேர்கோட்டில் போகும்போது தான் அந்த சமுதாயம் சரியான பாதையிலையும் இயங்க முடியும் அது இப்போ இல்லை எப்போத்திலுமே அப்படி தான் ஆனால் நமக்கு அதை வந்து ஈஸியாக நம்ம இக்னோர் பண்ணிவிட்டு போய்ட்றோன்றது என்னோடய ஒரு ஒரு கவலையாக இருக்குது ஈஸியாக இக்னோர் பண்ணுறோம் அப்படின்னா இப்போது என்ன சொல்கிறது அண்ணன் ஞானவேல் ராஜா சொன்ன மாதிரி நான் அந்த பொண்ணு ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணுறேன் எங்கள் வீட்டில் எங்கள் எங்கள் எல்லா என் பொண்ணுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கேன் என் ஒய்ஃப் ஃப்ரீயாக போயிட்டு வரலாம் இது என்ன கொடுக்கறதுக்கு நீ யார் இதுவே வந்து ஒரு சாதி மனப்பான்மை தான் சொல்ல வரேன் நான் சாதி பேசுகிறோம் மதம் பேசுகிறோம் எல்லாமே பேசுகிறோம் ஆனால் ஆனாதிக்கம் அப்படின்றது இந்த இடத்துல ஒரு சொன்ன மாதிரி ஆக்ட்ரஸ்ன்ற பேரை யூஸ் பண்ணுவோம் ஹீரோயினுன்ற பேர் யூஸ் பண்ணுவாங்க ஆக்சுவலாக ஹீரோயின்ன்றவங்க சொல்லுவாங்க ஆர்டிஸ்ட் காமன் ஆர்டிஸ்ட் அந்த சாதி சாதி அந்த அந்த ஆதிக்க மனப்பான்மை தான் வந்து ஒழிக்கணும்னு சொல்கிறோம் நான் இல்லையேன்னு சொல்லிட்டு நீங்களே நம்ம சொல்லிக்கலாம் ஆக்சுவலாக ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கலாம் நான் அப்படி கிடையாதுங்க ஒரு லேடி வந்தாங்கன்னா நான் சீட்டில் உக்காண்டா உடனே நான் சீட்டை கொடுத்துருவேன் என் சீட் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா அது மாதிரி மனசு எல்லாருமே எனக்கு ஏற்கனவே உரித்தானது தான் வந்து இந்த சமுதாயத்தில் இருக்குது அதை தான் நான் கொடுக்குறேன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா அது தப்புன்னு சொல்லுவார் நான் இது வந்து எல்லாருக்குமான சமமான உலகம் அந்த உலகத்தில் இரஸ்பெக்டிவ் ஆஃப் ரிலிஜியன் மதம் இனம் சாதி எல்லாத்தையும் சார்ந்து இருக்கிற சமுதாயத்தில் எல்லாருமே பெண்ணை வந்து ஆணுக்கு கீழே தான் என்ன பார்க்குறாங்க பலவீனமாக பார்க்குறாங்க சார் இப்போ தமிழ்நாட்டில் இருந்து எல்லா நாட்டிலேயும் சரி பெண்ணை வந்து கீழே தான் பார்க்குறாங்கன்னு சொல்கிறீங்க ஆனால் நம்ம ஒரு விஷயம் நம்ம மேரேஜ் ஆகிட்ட பாருக்கு ஃபஸ்ட்டு என்ன போடுறோம் இவரோட மனைவியின் பெயரால் இப்போ என் பேர் வந்து மோகன்ராஜ்

இல்லை என்னோட பாயிண்ட் ஆஃப் நான் என்னோட பார்வையில் இப்போ நீங்கள் ஒரு பத்திரிகை போடுறீங்க ஒரு இன்விடேஷன் போடுறீங்க ஃபார் எக்ஸாம்பிள் அண்ணன் சொன்ன மாதிரி லேடிஸ் அண்ட் ஜென்டல் மேன் இது வந்து வழக்கம் ஸ்டீரியோ டைப் தான் வந்து இயக்குனர் ஜோஷோ வந்து அதை அழகாக உடைச்சிருக்காரு சூப்பராக உடைச்சிருக்காரு அது வந்து அருமையான வரிகளும் அங்கே சேர்ந்துருக்கு ஓகேங்களா நீங்கள் படம் பார்க்கும்போது தூரிய தெரியும் உங்களுக்கு ஆக்சுவலி இப்போ நம்ம சொன்னது என்னென்னா அந்த கோர் தீம் என்ன சொல்ல வரும் அப்படின்னா ஒரு ஆம்பளை என்ன பண்ணலாம் ஒரு ஆம்பளை என்ன வேணா பண்ணிட்டு அதை சாதிக்கலாம் அதை வந்து நல்லதுன்னு சொல்லலாம் இல்லை அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணலாம் ஓகேங்களா அதை ஏற்றுக்கிற சமுதாயம் தான் நம்ம நம்ம இருக்கும் அதுதான் இருக்கணுன்றது தான் சொல்ல வராங்க ஆக்சுவலாக ஸோ அதை நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு முழுசாக புரியும் டேரக்டர் சார்ட்டு கொடுங்க டாக்டர் சார் நீங்க படத்துல வந்து நீங்க சொல்லிருக்கீங்க அந்த சாங்ஸ் ஒன்று காட்டியிருக்கீங்க கண்ணாடியை உடைச்சிட்டு அந்த பெண் வந்து பொட்டு தாலி எல்லாம் எடுக்கிறாங்கன்ட்டு ஆனா தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நம்ம தாலிக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுப்போம் சரிங்களா பெண்கள்னாவே தாலி இப்போ குடும்பத்து பெண்கள்னாவே அந்த விஷயத்த வந்து மறக்கவே மாட்டாங்க யாருமே சரிங்களா நீங்கள் வந்து ஒரு விஷயத்த உடச்சிருக்கீங்க இது தமிழ்நாட்டில் எந்த வித சாத்தியம் இல்லைண்ணா ஆக்சுவலாக வந்து நீங்கள் சொல்கிறீங்களே தமிழ்நாட்டில் அப்படி அது வந்து நம்ம எல்லா மக்களோட கருத்தாக நான் சொல்ல முடியாதுல்ல என்னோடய கற்பனையாக நான் அது ஒரு கதை வச்சுருக்கேன் படத்தில் வரும்போது அது கோர்வையாக வரும்போது உங்களுக்கு புரிஞ்சுரும் ஒட்டுமொத்த மக்கள் தமிழ்நாட்டு மக்களோட பிரதிநிதியை நம்ம என்னையும் நான் சொல்ல முடியாது உங்களையும் சொல்ல முடியாதுல்ல அது உங்களோட ஒரு கொஷனாக நீங்கள் வைக்கிறீங்க இது சினிமான்றதுனால நம்ம படத்தை பார்த்துட்டோன்னா அது ஒன்றும் கிளியராக டிஸ்கஸ் பண்ண முடியும் நான் நம்புகிறேன் இவ்விழாவிற்கு வந்திருந்து சிறப்பித்த அனைவருக்கும் அன்பும் நன்றியும் தேங்க்யூ ஸோ தேங்க்யூ ஸோ மச் பொதுவாக வந்து எல்லா படமே வந்து நல்லா இருக்குது ஒரு படம் அப்படின்றது வந்து ஊடகத்தின் மூலியமாக பத்திரிகை மூலியமாக தான் நம்ம தெரிஞ்சுப்போம் அப்படி இருக்க சூழலில் நான் அந்த மாதிரி இதெல்லாம் நல்ல படம் தேடி பார்த்து படித்ததெல்லாம் ஊடகத்தின் மூலிமா தான் இன்றைக்கி நான் ஒரு இயக்குனராக வந்திருக்கேன் கண்டிப்பாக ஏன் படுத்தி அது மாதிரி மக்கள் கிட்ட இப்போ கொண்டு சேர்க்கும்போது இன்னொருத்தரும் வருவதற்கான சூழ் உருவாகும் அதை பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் செய்யணும்னு ரொம்ப தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி